நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான தகவல், ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிவிப்பை ரத்து செய்ய கோரி வழக்கு தொடர்ந்துருக்காங்க. TET தேர்ச்சி பெற்றவர்களும் இந்த வீடியோ பதிவை கவனிக்கிறது நல்லது. சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் அதை வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்றது நல்லது. முக்கியமான விஷயம் இருக்குது, வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமான விஷயம் இடம்பெற்றிருக்கு. அதான் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிவிப்பை ரத்து செய்ய கோரி விழுப்புரத்தை சேர்ந்த சிவராமன் வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அந்த வழக்கோட விவரம் என்ன அப்படின்னா, 2019இல் 1000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டது. அந்த அறிவிப்பில், அதாவது பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வுக்கான அறிவிப்பு, அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுக்கு தகுதி என்ன அப்படின்னா, தமிழ், அதாவது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் தமிழ் மொழியை பாடமாக எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா TNPSC நடத்துகிற தேர்வில் தமிழ் மொழி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தான் விதிகள் அந்த அறிவிப்பில் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை சொல்லியும், இந்த நிலையில் டிசம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு அரசு பணியிடங்களில் 100% தமிழர்களை நியமிக்கிற வகையில் புதிய அரசாணை, அதாவது தமிழ் கட்டாயம் 40% மதிப்பெண்களை அந்த அரசாணையை சுட்டி காட்டியும் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, 2019இல் இருக்கிற அரசாணையில் சொல்லப்பட்டதை ரத்து செய்யுங்க அப்படின்னு வழக்கு தொடர்ந்துருக்கிறார். சரிங்களா? அதாவது புதிதாக 40% மதிப்பெண் பெறணும் தமிழில் அப்படின்னு புதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு பழைய அரசாணையை 2019இல் அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிற அறிவிப்பை ரத்து செய்யுங்க. அதாவது புதிதாக ஒரு அரசாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு பழைய அறிவிப்பு தேவையற்றது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு விஷயம் புரிய வரும், சரிங்களா? இந்த TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இதிலிருந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே தகுதி தேர்வில் தேர்ச்சி அதிலே எல்லாம் அடங்கிருச்சு, சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னொரு அறிவிப்பு, அதாவது போட்டித் தேர்வுன்னு ஒரு அறிவிப்பு வருது அப்படின்னு வைங்க, அதில்லையும் தமிழில் 40% மதிப்பெண் பெறணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது, சரிங்களா? அப்போ இது கொஞ்சம் முரண்பட்ட மாதிரி தெரியுது. ஏற்கனவே ஒரு தேர்வில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகும் இன்னொரு தகுதித்தாள் இருப்பது முரண்பட்ட மாதிரி தெரியுது, சரிங்களா? அப்போ அரசு என்ன முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய சிந்தனைக்கு இந்த வீடியோ பதிவு. நன்றி.